தந்தி தொலைக்காட்சியின் யூடியூப் சேனல் ஒரு கோடி சந்தாதாரர்களை கடந்து சாதனை படைத்துள்ளது. சேட்டிலைட் சேனலாக இல்லம்தோறும் சென்றடைந்திருக்கும் Thanthi TV டிஜிட்டல் தளத்திலும் தொடர்ந்து முத்திரை பதித்து வருகிறது. இதில் மற்றும் ஒரு மைல்கல்லாக ஒரு கோடி சந்தாதாரர்கள் என்ற மகத்தான சாதனையை தந்தி டிவியின் யூடியூப் சேனல் படைத்திருக்கிறது. தந்தி டிவியில் ஒளிபரப்பாகும் அனைத்து நிகழ்ச்சிகளும் டிஜிட்டல் நேயர்களுக்காக தந்தி டிவியின் யூடியூப் சேனலில் ஒளிபரப்பாகி வருகின்றன. சினிமா விமர்சனம், பிரத்யேக பேட்டிகள், அரட்டைகள் என பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் வெற்றி நடை போட்டு வரும் Thanthi TV யூடியூப் சேனலின் மற்றும் ஒரு சாதனைக்கு அரசியல் தலைவர்கள், திரை பிரபலங்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
இன்றைய தினம் யூடியூப் சேனலுக்கு ஒரு கோடி வாடிக்கையாளர்களை கடந்து வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையும், ஒரு மிகப்பெரிய பாரம்பரிய வரலாற்றை தன்னிடத்தே கொண்டிருக்கின்ற தினத்தந்தியினுடைய தோன்றுதலாக இன்றைக்கு யூடியூப் சேனல் விளங்கி கொண்டிருக்கிறது என்பதையும், எதிர்காலத்தில் அவர்கள் தங்களுடைய முத்திரையை வரலாற்றில் பதிப்பார்கள் என்பதையும் நான் இந்த நல்ல நேரத்தில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டு மக்கள் அல்ல, உலகில் புலம்பெயர்ந்த தமிழர்களெல்லாம் இந்த தந்தி டிவியை பயன்படுத்தி வருகிறார்கள். இப்பொழுது ஒரு மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சி ஏற்பட்டு Thanthi TV நிறுவனம் ஒரு கோடி வாடிக்கையாளர்களை பெற்றிருக்கிறது. ஒரு கோடி வீவர்ஸ், ஒன் குரோர் வீவர்ஸ் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அந்த அளவிற்கு தமிழ்நாட்டின் மக்களை உலகத்தில் வாழ்கின்ற புலம்பெயர்ந்த தமிழ் நம்பிக்கையை பெற்ற நிறுவனமாக Thanthi TV விளங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் மேலோங்க வளர வேண்டும். ஒரு கோடி என்பது இரண்டு கோடியாக மாற வேண்டும்.
தந்தி டிவியின் யூடியூப் சேனல் ஒரு கோடி சந்தாதாரர்களை பெற்றிருப்பது மிக்க மகிழ்ச்சி.
உலகப்பெரும் சாதனைகளை எல்லாம் செய்வது தினத்தந்தியின் வழக்கம். யூடியூப் மூலம் செய்திகளை தருகிறார்கள். அதிலே ஒரு கோடி பேருக்கு மேல் தங்களை உறுப்பினர்களாக பதிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றி பெறும்.
தந்தி தொலைக்காட்சியினுடைய வரலாற்றில் ஒரு புதிய மைல்கல் இன்று இன்று தொலைக்காட்சியிலே பார்த்துவிட்டு வந்தேன். ஒரு கோடி சப்ஸ்கிரைபர்களை யூடியூப் சேனல் பெற்றிருக்கிறது. இது ஒரு மகத்தான வெற்றி. யூடியூப் சேனலுடைய புகழும் உலகம் முழுவதும் சென்றிருக்கிறது. ஒரு குறுகிய காலத்திலே ஒரு கோடி நபர்களை பெற்றது வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு.
ஒரு கோடி சந்தாதாரர்களை பெற்றிருக்கக்கூடிய தந்தி டிஜிட்டல் நிறுவனத்திற்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
தந்தி டிவியினுடைய யூடியூப் சேனல் ஒரு கோடி சப்ஸ்கிரைபர்ஸை கடந்திருக்கிறது. மிகப்பெரிய சாதனை. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
தந்தி தொலைக்காட்சியினுடைய யூடியூப் சேனலுக்கு ஒரு கோடி சந்தாதாரர்கள் சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிந்து கொண்டேன். Thanthi TV சேனலுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா செய்திகளையும் விளையாட்டு முதல் அரசியல் வரை, விஞ்ஞானம் முதல் சமூகவியல் வரை அனைத்து செய்திகளையும் பரப்புவதற்கு யூடியூப் என்பது மிகச்சிறந்த சாதனம். அதை மேலும் மேலும் விருத்தி செய்து மேலும் மேலும் சந்தாதாரர்களை சேர்க்க வேண்டும் என்று Thanthi TV சேனலை நான் வாழ்த்துகிறேன்.
இந்த தந்தி டிவியில் ஒரு கோடிக்கு மேலே பார்க்குறாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நீடோடி வாழ்க.
Thanthi TV யூடியூப் ஒரு கோடி ரசிகர்களை தன்வசப்படுத்தியிருக்கு. இன்னும் இன்னும் உயர்ந்து கொண்டே இருக்க வாழ்த்துகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஹிப்ஹாப் தமிழா. தந்தி டிவியோட யூடியூப் சேனல் ஒன் க்ரோர் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
Thanthi TV யூடியூப் சேனல் வந்து ஒன் க்ரோர் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து தொட்டிருக்கு. என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். தொடரட்டும் உங்களுடைய பணி.
ட்ரெண்ட உங்க ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. யூடியூப்ல ஒரு கோடி சப்ஸ்கிரைபர்கள் கொண்ட உங்கள் தந்தி டிவியோட இணைந்திருங்க.